இறைவா, ஆதியந்தம் இல்லா, ஆதியந்தம் இல்லா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதி அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே.
ஆதியந்தம் இல்லா, ஆதியந்தம் இல்லா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதி அந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே.
வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே.
வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே.
வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே. வேண்டுதல் வேண்டாமல், வேண்டுதல் வேண்டாமல் அச்சாரம் பொருளே. அருமாமலையே குணநாநிதியே,
அருமாமரியே குணநாதியே,
அருமாமலையே குணநாநிதியே, உலகெல்லாம் போற்றும் போற்றும்
ஆதி அந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம்
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு. அம்பலவானதம் திருக்கூத்து,
அம்பல வாழெல்லாம் திருக்கூத்து.
அம்பலவானதம் திருக்கூத்து, அடியவர் தொழும் பாட்டு பெரும் பாட்டு. அருமாமலையே குணநாநிதியே,
அருமாமரிய குணநாதியே,
அருமாமலையே குணநாநிதியே, உலகெல்லாம் போற்றும் போற்றும்
ஆதி அந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே
அருள்வாய்.
அருளா.
ஓடி வந்தேன். வானத்தில் உள்ள தோலாம் என்று. ஆனால் நீ செய்த சிவபூஜையை மாபெரும் தவறு எடுத்து விட்டாய் படுபாவி.
சுவாமி, தவறு செய்து விட்டேனா?
உண்மைதான்,
ஒரு பாவம் செய்யலையே சுவாமி.
ஒரு பாவம் செய்யவில்லையா? ஓடி வந்தாய் கம்பக்கரை மாமர தலையில் மலரா லிங்க செய்தி சிறப்பான முறை என்னை தோபாய் தோமிருந்தாய். ஆகையால் தோமக்கூடிய தருவாயிலே காட்டு வழியும் ஒன்றாக சேர்ந்தடித்து வரக்கூடிய தருவாயிலே இந்த மல்லசிவிட லிங்கம் எங்கே கல்லூர் மேல கருதி சேர்த்தளித்த அல்லவா? சேர்த்தளிக்கும் போது உனக்கு மார்பில் என்று சொல்லக்கூடிய கொங்கைகள் இந்த லிங்கத்தின் மீது பட்டதால் எனக்கோ கோபத்தின் ஆட்சி வந்து விட்டது. அந்த காலத்தால் இந்த இடத்திலே உனக்கு இடபாகத்தை தரப்போவதே கிடையாது.
சுவாமி, நான் செய்ததோ மணலால் செய்யப்பட்ட லிங்கம். அதை பாருங்கள், காற்று மழையும் சேர்ந்தடிக்கிறது. ஒருவேளை இந்த லிங்கம் தண்ணீரோடு காற்றோடு கலந்து விடுமா என்று கட்டி அணைத்தேன். பெண்களுக்கு சனம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்பானது இந்த லிங்கத்தின் மீது பட்டு பாவத்தை சேர்த்துக் கொண்டேனா?
உண்மைதான், இந்த லிங்கத்தின் மீது உனக்கு கொங்கைகள் என்று சொல்லக்கூடிய மார்பகங்கள் பட்டதால் எனக்கோ கோபத்தின் ஆட்சி வந்து விட்டது.
நான் என்ன சுவாமி செய்வேன்?
அந்த காலத்தால் இங்கு இடபாகத்தை யாம் உனக்கு தரப்போவதே கிடையாது.
பெண்ணாக பிறந்து விட்டேனே சுவாமி. ஆண்டவன் சரம் என்ற ஒன்றை பெண்களுக்கு கொடுத்து விட்டு பெரும் துன்பத்தை எனக்கு தந்து விட்டாயே சுவாமி. நான் பாவத்தை ஏற்றுக்கொண்டேனே சுவாமி. எப்பெருமை எடுத்தாலும் பெண்களாக பிறக்கக்கூடாது சுவாமி. ஆண்டவன் மனைவியாக இருந்து எனக்கே இப்பேற்பட்ட சோதனை வந்து விட்டதே சுவாமி. சோதனை தானா எனக்கு, சோதனை தானா,
சோதனை தானா எனக்கு, சோதனை தான்,
சோதனை தானா எனக்கு, சோதனை தானா?
சோதனை தானா எனக்கு, சோதனை தான்.
இரவும் பகலும் நினைத்து நினைத்து,
இரவும் பகலும் நினைத்து நினைத்து
இரவும் பகலும் நினைத்து நினைத்து அடவிட்டாயே.
சோதனை தானா எனக்கு,
விதியும் மதியும் சேர்ந்து என்னை,
விதிய மதியும் சேர்ந்து என்னை,
விதியும் மதியும் சேர்ந்து என்னை விரட்டுகின்றதே, விரட்டுகின்றதே.
சோதனை தானா எனக்கு, சோதனை தானா?
விதியும் மதியும் சேர்ந்து என்னை,
விதியம் அதிகம் சேர்ந்து என்னை
விதியும் மதியும் சேர்ந்து என்னை விரட்டுகின்றதே.
விரட்டுகின்ற சோதனை தானா எனக்கு, சோதனை தானா?
எனக்கு இடமாகவே தேவையில்லை சுவாமி. நான் உயிர் வாழ்வதை இறந்து போவது எவ்வளவோ மேல் சுவாமி. உன்னை பிரிந்து நான் ஏன் இப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்? எனக்கு ஏன் சுவாமி இந்த சோதனை? சுவாமி, எனக்கு விடிவெள்ளியே பிறக்காதா? சொல்லுங்கள்
இடபாகத்தை மேலோடு துணியால் துடிக்கிறார். நீ செய்த பாவத்தால் இந்த இடத்தில் உனக்கு இடபாகத்தை தரப்போவதே கிடையாது. ஆனாலும் நீ செய்த இந்த சிவமை செய்த இடம், இந்த இடம் வருங்காலத்திலே பாமர மக்களால் போற்றி புகழப்படும் புண்ணிய தலமாக போகிறது பர்வதா.
சுவாமி. இந்த உமையாள் தவ செய்த இடம் வருங்காலத்தில் நாட்டு மக்கள் போற்றி வணங்கும் புண்ணிய ஸ்தலமாக திகழுமா?
உண்மைதான்.
எப்படி
எப்படி தெரியுமா? இந்த கம்பா நதிக்கரை பிற்காலத்திலே காஞ்சியமதி என்ற பெயர் உருவாகி அந்த காஞ்சியமதி பிற்காலத்திலே காஞ்சிபுரம் என்ற பெயர். இந்த காஞ்சிபுரத்திலே ஏகமனதோடு துடியாய் துடித்து என்னை தோமாய் தோமிந்தாயே, ஐயால் உனது பெயர் இந்த இடத்திலே நீ காமாட்சி அம்மனாக இருக்க வேண்டும். ஏக மனதோடு வந்து உனக்கு நான் காட்சி எடுத்த காரணத்தால் இந்த இடத்திலே எனது பெயர் ஏகம்பநாதன். இந்த காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்மன் சமேத ஏகம்பநாதனாக இருந்து நாம் இருவரும் அனைவருக்கும் இன்புற்று காட்சியளிப்போம் பார்வதா.
சுவாமி? எத்தனையோ புண்ணிய சேத்திரம் போனாலும் காஞ்சிபுரத்தில் இருக்கும் புண்ணிய ஸ்தலம் மாதிரி திகழாது. அப்படி நான் தவ செய்த இடம் இன்றிலிருந்து காஞ்சிபுரம் என்று அழைத்து நான் இங்கே காமாட்சியனாகவும் ஏகம்பநாதனாகும் நாட்டு மக்களுக்கு அருள்பாலிக்க எனக்கு அருளாசி வழங்கியிருக்கிறேன்.
உண்மைதான்.
எனக்கு ஒரு ஆசை தெரியுமா?